நான் மீட்டிங் போவேன். மீட்டிங்லாம் போயிட்டு இருக்கும் பொழுது சொல்லுவாங்க, அம்மா ஆறு மணி ஆயிடுச்சு, அங்க நிலைமை சரியில்லை, நீங்க மேடையில இருந்து இறங்காதீங்கன்னுவாங்க. அதாவது நான் வந்து ஒரு அந்த அந்த ஊருக்கு அன்னைக்கு ஒரு நாள் தான் நான் போறேன், அப்ப ஆறு மணிக்கு மேல அங்க போகாதீங்க, நிலைமை சரியில்லைன்னா என்ன அர்த்தம்னா எல்லா ஆண் மக்களும் குடிச்சிட்டு ஒரே பசங்கெல்லாம் ஆடுறாங்கன்னு அர்த்தம். போகாதீங்கன்னா அதான் அர்த்தம், வேற எதுவும் இல்ல. எல்லாரும் குடிச்சிட்டு வாசனையா அப்படியே கண்ணெல்லாம் சொருவிக்கின்னு செவுந்து போய் கிட்டையே போக முடியாது, ஒரே நாத்தம் அடிக்குமா இல்லையா? ஊரே சாராய வாட வீசும். அந்த மாதிரி ஒரு ஆறு மணிக்கு மேல அந்த கிராமமே தள்ளாடுது. பெண்களை தவிர ஆண்கள் எல்லாம் வயசு வித்தியாசம் என்ன இருக்கா? கிடையவே கிடையாது. எவ்வளோ வயசானவங்களும் குடிச்சிட்டு அது பாத்தீங்கன்னா ஒல்லியா இருப்பாரு. காலையில பார்த்தா சாதுவாட்டம் போயின்னு இருப்பாரு. ஆறு மணிக்கு மேல பாத்தீங்கன்னா அவ்வளவுதான். அவரு அவரு இடிச்சு தள்ளா கீழே விழுந்துருவாரு, ஆனா குரல் மட்டும் அதிகமா கேட்கும். அந்த மாதிரி ஆள் இருப்பாங்கல்ல ஊர்ல, பயங்கரமா ஏகப்பட்ட பேரு வயசானவங்க எல்லாம் அப்படிதான் இருப்பாங்க. காலையில எனக்கு ஒண்ணுமே தெரியாது, சாயங்காலம் ஆனா அது எல்லாம் பதினோரு மணிக்கு ஆரம்பிச்சிடுறாங்க இல்ல. கடை தான் திறந்து விட்டாங்களே, எட்டு மணில இருந்து ராத்திரி வரைக்கும் ஓடுது கடை. அந்த கடையை மூடிட்டீங்கன்னா கவலையே படாதீங்க, சந்து கடை திறந்து வச்சிருப்பாங்க. இது இல்லையா சந்து கடை. குடிக்காரர்கள் மட்டுமில்ல, குழந்தைகளை தப்பு செய்ய தூண்டுறதுக்கும் இந்த குடி காரணமா இருக்குல்ல. ஒயின் ஷாப்ல போய் காசு வாங்கியே தீரணும்ன்ற நிலைமையில இருக்காங்க. ஐயோ அது குடிக்கலன்னா அவனுக்கு அன்னைக்கு நாளே ஓடாது, அவங்க கையெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிரும். ஐயோ அதாவது கொரோனா காலகட்டத்துல எப்படி இருந்தாங்க மூணு மாசம்னே தெரியல. கொரோனால எல்லா ஷாப்பையும் மூடிட்டாங்க தானே, அப்பெல்லாம் எல்லாம் உயிரோட தானே இருந்தாங்க. ஆனா இப்ப அந்த குடி இல்லைன்னா சாயங்காலம் அவங்க உயிரே போயிடுற மாதிரி அழுது புரண்டு அமக்களும் வேற பண்ணிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் வீட்டுல இருக்கிற பொம்பளைங்களை பயமுறுத்துறது டெக்னிக் எல்லாத்தையும். அப்பதான் வேற வழி இல்லாம ஏதாவது வீட்டுல இருக்குதா எல்லாத்தையும் கொடுத்து தொலைப்போம். போயிட்டு சும்மா இருக்காங்களா? சும்மா இருப்பாங்க. வம்பு தும்பு அடி தடி தானா. பக்கத்து வீட்டுக்காரங்களோட சண்டை, வீட்டுல சண்டை, பொண்டாட்டியோட சண்டை, அம்மாவோட சண்டை, குழந்தை குட்டிங்களை போட்டு அடிக்கிறது. இது ஏதோ பார்த்தா வடிவேல் காமெடி மாதிரிலாம் இருக்கும். அப்பெல்லாம் காமெடியா இருக்காது, நமக்கு தான் கஷ்டமா இருக்கும் இல்ல. எவ்வளவு கொடுமை இதெல்லாம். இந்த குடியால இதெல்லாம் ஒரே பிரச்சனை. இந்த குடியில எத்தனை வீட்டுல அந்த குடியால பொண்டாட்டிங்களை அடிச்சே சாவடிச்சிருக்காங்க தெரியுமா? அது மாதிரி நிறைய நடந்திருக்குது. எத்தனையோ குடிக்கார குடும்பங்கள்னால அந்த தந்தை அவர் ஒரு அவர் தான் குடும்ப தலைவனா இருப்பாரு, அவருடைய உயிரே போயிட்டு இருக்கும். அப்ப யாரும் அந்த குடும்பத்தை காப்பாத்துறது? ஒரு குடும்ப தலைவனுடைய வேலை என்ன? அந்த குடும்பத்தை காப்பாத்தணும், அந்த குழந்தைங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், தன்னை நம்பி வந்த அந்த பொண்ணுக்கு அவங்க பாதுகாப்பு கொடுத்து நல்ல வாழ்க்கையை கொடுக்கணும். தாலி கட்டிட்டு பக்கத்து ஊர்ல இருந்து கூட்டின்னு வந்தியே நல்லா வாழ வைக்கணும்ல. அடி உத குத்து தினம் அழுவணுமா? இதுதான் இந்த வாழ்க்கை அந்த குடும்ப தலைவர்களுக்கு. பேரு தான் குடும்ப தலைவர்.
அப்படி இருக்கும் பொழுது இவங்க வந்து அப்ப அந்த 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 நிறைய இளம் விதவைகள் இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டு வருகிறது. சின்ன வயசுலயே குடிச்சு குடிச்சு அவங்க குடலெல்லாம் வெந்து செத்து எல்லாம் அழிஞ்சு போறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களோட குழந்தைங்களுக்கு என்ன யார் பதில் சொல்றது? உன்னை நம்பி ஒரு பொண்ணு வந்திருக்கு, உன்னை நம்பி ரெண்டு மூணு குழந்தைங்க இருக்கு, அவங்களுக்கு வாழ்க்கைக்கு யார் பதில் சொல்றது? எதுவுமே கிடையாது. குடிச்சு குடிச்சு சந்தோஷமா அவங்களே சீரழிஞ்சு போறதுதான் வேலை. ஆனா இதுக்கு காரணம் அவங்க மட்டும் இல்ல, அரசாங்கம் தானே. ஏன் கடையை திறந்தீங்க? எதுக்கு கடையை திறந்தீங்க? ஒயின் ஷாப் எதுக்கு திறக்கிறீங்க? எதுக்காக டாஸ்மாக அரசாங்கமே விக்குது? அதுவும் டார்கெட், எவ்வளவு வேணாலும் குடிக்கலாம் அப்படின்னு டார்கெட் வேற. நிறைய நிறைய விற்கணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்கறாங்களாம். அதிகமாக குடி மது பாட்டில்களை வித்தா அவங்களுக்கு பரிசு வேற. என்ன அநியாயம் இது! அப்ப யாருடைய உயிரோட விளையாடிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு ஓட்டு போட்ட மக்களுடைய உயிரோட விளையாடிட்டு இருக்கிறீங்க. உங்களை நம்பி இருக்கக்கூடிய அந்த பெண்களோட உயிரோட விளையாடிட்டு இருக்கிறீங்க. அவங்க தாலியோட விளையாடிட்டு இருக்கிறீங்க. அந்த குழந்தைங்க, அந்த குழந்தைங்களுக்கு யாரு? அந்த குழந்தைங்களுக்கு இலவச பள்ளிக்கூடம் எதுவும் கிடையாது இல்லையா? இலவச சுகாதாரம் இருக்குதா? மருத்துவம் கிடையாது. எல்லாத்துக்கும் காசு தானே. காசு அந்த குழந்தைங்களுக்கு கவர்மெண்டா படிக்க வைக்குது, நம்ம தான் படிக்க வைக்கிறோம். ஆனா சாராயத்தை கொடுத்து அந்த குடும்ப தலைவர்கள் எல்லாம் கொன்னு குவிச்சிட்டா அந்த பொண்ணுக்கு யார் பதில் சொல்றது? அந்த மனைவிக்கு யார் பதில் சொல்றது? அந்த பாவம் விழ விதவைகளா குழந்தை குட்டிங்களோட எவ்வளவு பேர் தவிக்கிறாங்க தெரியுமா தமிழ்நாட்டுல. அவங்களுக்கெல்லாம் எந்த நேர்மை, அதுக்கு அதுக்கெல்லாம் நீதியே கிடையாதா? ஆயிரம் ரூபாய் கொடுத்தா முடிஞ்சு போச்சா? மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் எதுக்கு எதுக்கு குடுக்குறீங்க ஆயிரம் ரூபாய்? அந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு எல்லா தப்பையும் செய்யறதுக்கா? எல்லா தப்பையும் கடையெல்லாம் திறந்து திறந்து விட்டுட்டு அந்த ஆயிரம் ரூபாவை கொடுத்து அவங்க வாயை அடைக்க பாக்குறீங்களா?